காலியாகும் அமெரிக்க கூடாரம். அடுத்த ஆட்டத்துக்கு தயாராகும் ஈராக். அமெரிக்க தளங்களை காலி செய்யுமாறு கட்டளையிட்ட ஈராக் அதிபர். அறுபத்தி ரெண்டு ஏவுகணைகளுடன் மெரோன் மலையிலுள்ள முக்கிய இராணுவ தளத்தை தாக்கிய ஹெஸ்புல்லா.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
ஈராக் அரசாங்கத்திடம் அனுமதி பெற்று ஈராக்கில் தளமமைத்து செயல்பட்டு வரும் அமெரிக்க இராணுவம் உள்நாட்டிலே தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துவதை எதிர்த்து வந்த ஈராக் தற்போது இராணுவ தளங்களை காலி செய்துவிட்டு வெளியேறுமாறு வற்புறுத்தி வருகிறது. ஈராக்கில் இது அரசாணையாக மாறும்போது அமெரிக்கா மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கப் போகிறது. அமெரிக்கா வெளியேற மறுக்கும் பட்சத்தில் அதன் நிலைகளின் மேல் தாக்குதல்கள் நடத்தி வலுக்கட்டாயமாக வெளியேற வைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் அது பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று அஞ்சப்படுகிறது. ஈராக்கிலிருந்து அமெரிக்க படைகள் வெளியேற்றப்படும் என்று ஈராக் அதிபர் இரண்டாவது முறையாக அறிவித்துள்ளது. இதற்கெல்லாம் அச்சாரமாக அமைந்துள்ளது.
பல தசாப்தங்களாக ஈராக்கிய அரசாங்கம் அதன் எரிசக்தி வளங்களை அமெரிக்க டாலர்களில் விற்பனை செய்து வருகிறது. ஆனால் அமெரிக்கா ஈராக்கியர்களுக்கு அவர்களின் பணத்தை அணுக மறுக்கிறது. எனவே இந்த ஆண்டு முதல் ஈராக்கியர்கள் தங்கள் எண்ணெய் மற்றும் எரிவாயுவை சீனாவின் பணமான யுவானில் விற்று வருகின்றனர். ஈராக்கின் இராணுவ மற்றும் அரசியல் துறைகளில் செயலூக்கத்துடன் இருக்கும் P M F Popular Mobilisation Forces படைகளின் முக்கிய தளபதிகள் மீதும் அமெரிக்கா ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. பி எம் எஃப் என்பது முன்னர் போராளி குழுக்களாக இருந்து பின்னர் ஈராக்கிய இராணுவத்துடன் தன்னை இணைத்துக் கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலின் மிக முக்கியமான இராணுவ தளம் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. சிரியா மற்றும் லெபனான் மீதான இஸ்ரேலின் வான் நடவடிக்கைகள் மற்றும் குண்டுவீச்சு தாக்குதல்களை ஒருங்கிணைக்கும் மவுண்ட் மெரோன் தளத்தை அறுபத்தி இரண்டு ஏவுகணைகளுடன் ஹெஸ்புல்லா தாக்கியுள்ளது. இத்தாக்குதல் லெபனான் மண்ணில் சாலே படுகொலை செய்யப்பட்டதற்கான ஆரம்ப எதிர்வினையாகும் என்று அறிவித்துள்ளது.
கொலை கொள்ளைகளில் உலகிலேயே வலிமை வாய்ந்தவர்களாக கருதப்படும் ஆக்கிரமிப்பு இராணுவ வீரர்கள் காசா முனையில் அப்பாவிகளை கொலை செய்வதில் மட்டும் வீரத்தை காட்டுவது மட்டுமின்றி அடித்த கொள்ளைகளில் தொன்னூறு மில்லியன் ஷெகெல்ஸ் மதிப்புள்ள பணம், தங்கம் மற்றும் நகைகளை திருடிச் சென்றுள்ளனர் என்று கூறப்படுகிறது. இதுபோக வீடுகளில் புகுந்து அடித்த கொள்ளைகளுக்கு அளவே இல்லை என்றும் கூறப்படுகிறது. அனைத்துக்கும் மேலாக டயப்பர் களை துளாவி துளாவி கொள்ளை அடிப்பதனால் தற்போது உலகின் மிகச்சிறந்த டயப்பர் ஆர்மி என்றும் புகழ் பெற்று வருகிறது.
காசாவில் இராணுவத்தை எதிர்த்து போராடும் போராளிகள் வடக்கு மற்றும் காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை தொடர்ந்து எதிர்த்தாக்குதல் நடத்தி வந்தன. இந்த தாக்குதல்கள் ஊடுருவல் படைகள் தங்குவதற்கு பாதுகாப்பான எந்த இடத்தையும் உருவாக்க முடியாமல் வந்த வேகத்திலேயே பின்னோக்கி துரத்தப்பட்டு அவர்களை நெட்சாரிமை நோக்கி பின்வாங்கத் தூண்டியது. நெட்சாரிம் என்பது காசாவுக்கு வெளியிலுள்ள இஸ்ரேலிய பகுதியாகும்.
அமெரிக்காவின் அரசு நிர்வாகத்திற்குள் இருந்து தினந்தோறும் அதிகம் அதிகமான அதிகாரிகள் அரசாங்கத்தின் நடத்தை குறித்து தொடர்ந்து கவலை தெரிவித்து வருகின்றனர். அமெரிக்காவின் பணத்தையும் ஆயுதங்களையும் ஆதாரங்களாகக் கொண்டு கசாவில் இஸ்ரேல் நடத்திக் கொண்டிருக்கும் உண்மையான இனப்படுகொலைக்கு அமெரிக்கா உடந்தையாக இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஜோ பைடன் நிர்வாகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
சமீபத்திய செய்தி: அமெரிக்கா தலைமையிலான சர்வதேச இராணுவ கூட்டணியை நாட்டிலிருந்து அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை ஈராக் அரசாங்கம் தொடங்கியுள்ளதாக பிரதமர் மொஹமட் ஷியா அல் சூடானியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சிரியாவில் தொள்ளாயிரம் துருப்புக்களும் ஈராக்கில் இரண்டாயிரத்து ஐநூறு துருப்புக்களும் உள்ளன. இது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் தோற்கடிக்கப்படுவதற்கு முன்பு இரு நாடுகளின் பெரும் பகுதிகளை கைப்பற்றிய I S I S மீண்டும் எழுச்சி பெறுவதை தடுக்க முயற்சிக்கும் உள்ளூர் படைகளுக்கு ஆலோசனைகள் மற்றும் உதவிகளை வழங்குவதற்காக தங்கிய படைகள் என்று கூறப்படுகிறது. இப்போது அந்த பகுதிகளில் I S I S இல்லாத நிலையில் தங்கியுள்ள அயல்நாட்டு துருப்புகளுக்கும் வேலையில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.